வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ நம்மளை கோவப்படுத்துகிற, அதாவது நம்மளை டார்ச்சர் பண்ணுற, அவங்கள கண்டாலே பிடிக்காத இந்த நபர்கள் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு எதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு எதிராகவே வேலை செய்வாங்க. நம்ம வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரியான நபர்களை கண்டிப்பாக நம்ம வந்து நண்பராக ஏற்றுக்கணும். அவங்க வந்து நமக்கு கெடுதலே செஞ்சாலும் கூட நம்ம நண்பராக ஏற்றுக்கணும். ஏன் நம்ம நண்பராக ஏற்றுக்கணும்? அவங்க கெடுதலே செஞ்சால் கூட நம்ம வந்து ஓகே எனக்கு கெடுதல் செய் அப்படின்னு விட்டு போகணுமா? அதெல்லாம் கிடையாது. அவங்க கெடுதல் செஞ்சால் அந்த கெடுதல் நம்மளை பாதிக்காத அளவுக்கு நம்மளை பாதுகாத்துக்கணும். ஆனால் நம்ம மனசளவில் அவங்கள நண்பராக தான் நம்ம நினைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம கூடவே இருக்காங்க அப்படிங்கும்போது அதிக நேரம் அவங்க கூட தான் ஒரு நாளில் இருப்போம். இப்போ நம்ம மனநிலையை நம்ம எடுத்துப்போம். நம்ம மனசு இதுதான் எடுத்துக்கிட்டால் அதிக நேரம் அவங்கள பற்றி நினைக்கும் போதும், அவங்களோட வேலை செய்யும் போதும், அவங்க நம்மளுக்கு ஒரு தொந்தரவுகள் கொடுக்கும் போதும் நம்ம அவங்க மேலே கோவப்படுவோம். அவங்கள நினச்சாவே எரிச்சல் வரும். அதாவது ஒரு கோபமான மனநிலை, ஒரு அமைதியான ஒரு காமான மனநிலை இல்லாமல் ஒரு கோபமான ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு தான் நம்ம மனசு இருக்கும். சரி, இந்த மாதிரியான மனநிலை இருக்குது, இதனால் நமக்கு என்னன்னு கேட்குறீங்களா? என்ன அப்படின்னா இந்த கோபம், இந்த எரிச்சல், இந்த மாதிரியான எல்லா உணர்வு நிலையும் நம்மளை தான் தாக்குது. அதாவது நம்ம மனசை தான் பாதிக்குது. நம்ம அவங்கள நண்பராக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா சரி இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மனசு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வருது. நம்மளோட மனசு அந்த கோபம், எரிச்சல் இந்த மாதிரியான ஒரு உணர்வு இல்லாமல் ஒரு நல்ல ஸ்டேட்டுக்கு வருது. நம்ம வந்து இதனால் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியை ரொம்ப கவனமாக பார்க்க முடியும். நம்ம முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேணுமோ அதை கவனமாக பார்க்க முடியும். அதை விட்டுட்டு இவன் இப்படி தான் அவனை கண்டு கோவப்படுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த விதத்துலையும் பவர்ஃபுல்லாக நம்ம மாற முடியாது. நம்ம அமைதியாக நிம்மதியாக வாழணுன்னாலும் சரி, இல்லை பவர்ஃபுல்லாக ஒரு வேலையை செய்யணுன்னாலும் சரி, இல்லை ஒரு வேலையை சரிவர செய்யணும், அந்த அன்றைய நாளை வந்து ஒரு முழுமையாக வாழ்ந்து கடக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு எதிராக வேலை செய்கிற நபர்கள், அதாவது எதிரினே சொல்லலாம், எதிரி போல் செயல்படுற நபர்களை கண்டிப்பாக உங்கள் மனசில் நண்பராக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இவர் நண்பர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் நல்ல மனநிலை கொடுக்கும். உங்கள் செயல்பாடுகளும் ரொம்பவே அற்புதமாக அமையும். இதுதான் வந்து அவர்களை நண்பராக பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு காரணம். நன்றி நண்பர்களே.